vengaivayal பிரச்சனையில இந்த சம்பவத்தில் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, அபத்தமான, ஆரோக்கியம் இல்லாத, என்ன சொல்ல போனால் மனித உரிமை மீறலான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. விடுதலை சிறுத்தை கட்சி இதை ஏற்றுக்கவே இல்லை. இதை நீதியாக பார்க்கவில்லை, அநீதியாக நாங்கள் பார்க்கிறோம். முன்னுதாரணங்கள் இருக்கு. சிபிஐயாலையும் நீதி கிடைக்காத, தாமதப்படுத்தப்பட்ட நீதியாகவும் கிடைக்காத நீதியாகவும் இருக்கிற முன்னுதாரணங்கள் இருக்கு. ஆனால் எங்களுக்கு வேற வழி இல்லை. இந்த சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் போராட வேண்டியிருக்கு. அதுக்கு தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் கேட்கறத குத்தி காட்டி பாஜக கேட்குது, அதை நக்கல் பண்ணி அதிமுக கேட்குது. பாருங்க, கூட்டணி கட்சியிலிருந்தே கேட்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா தமிழிசை சொல்றாங்க, சிறுத்தை பதுங்குமா பாயுமா, எல்லாருக்கும் ஏளனமா போச்சு. ரொம்ப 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 மன வேதனையோட பதிவு பண்றேன். அக்கா தமிழிசை அப்படி பேசிருக்க கூடாது. ஏன் சிறுத்தை தான் சீரணுமா? ஏன் thiruma தான் கேட்கணுமா? நீங்க கேட்க மாட்டீங்களா? இது என்ன எந்த வகையில சொல்றாங்க அவங்க?
திமுக தானே தமிழ்நாடு அரசுல உட்கார்ந்துருக்கு, அதிகாரத்துல.
அதை சொல்லுங்க. இது அதிமுக இருந்து இதே மாதிரி செஞ்சாலும் இங்க வேதனை இருக்கு, காங்கிரஸ் இருந்து இதே செஞ்சாலும் எங்களுக்கு வேதனை இருக்கு, அரசு மேல வேதனை வேதனை இருக்கு, முதலமைச்சர் மேல வேதனை இருக்கு. உங்க பாஷையில சொன்னா திமுக மேல எங்களுக்கு வேதனை இருக்கு. சமரசம் இல்லாம களத்தில் நிற்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் கடைசி வரை நிற்கும். டாக்டர் thiruma நிற்பார், இல்ல நீதி கிடைக்கிறது நிற்பார். சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறோம், அது கொடுக்கணும். முதலமைச்சர் வாய் திறக்கணுங்க. முதலமைச்சர் வாய் திறந்து பேசணுங்க. அவருக்கு தெரியாது எதுவுமே இருக்காது. அவர் தான் அல்டிமேட், அவர் தான் பொறுப்பு. காவல்துறை பேசினாலும் சரி, சிபிசிஐடி பேசினாலும் சரி, கோர்ட் பேசினாலும் சரி, எல்லாத்துக்கும் முக்கியமா இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறது தமிழக முதலமை முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் தான். எனக்கு கிடைச்ச தகவல் படி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிவிக்க போறாங்க அவரை. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு அப்படின்னு சொன்னப்ப ரெண்டு பேரும் அறிவிக்க போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் அவங்கள்ட்ட இது இன்னும் அறிவிப்பு வரலாம். இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் கூட அறிவிப்பு வந்திருக்கலாம். சில பத்து
ஒருவேளை எதிர்காலத்தில் விஜய் thiruma கூட்டணி அமையுமா? Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய திரு chelladurai அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தனிப்பட்ட பழிவாங்கலுக்காகத்தான் vengaivayalil இந்த ஒரு மோசமான சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கிறது. தயவுசெய்து வேற யாருமே வந்து இதை பத்தி அதிகம் பொதுவெளியில் வந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அப்படி இருக்க உங்களுடைய தலைவர் thiruma அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வந்து இந்த vengaivayal வழக்குல வந்து வேணும் அப்படின்னு கோர்றாரு. இது என்ன பின்னணி?
vengaivayal பிரச்சனையில இந்த சம்பவத்தில் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, அபத்தமான, ஆரோக்கியம் இல்லாத, என்ன சொல்ல போனால் மனித உரிமை மீறலான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. விடுதலை சிறுத்தை கட்சி இதை ஏற்றுக்கவே இல்லை. இதை நீதியாக பார்க்கவில்லை, அநீதியாக நாங்கள் பார்க்கிறோம். இதில் வந்து தமிழ்நாடு அரசு அல்ல அரசு சார்ந்த சிபிஐயா இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், சிபி சார் சிபிசிஐடியா இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், இவங்க கொடுத்த அந்த அறிக்கை இருக்கு இல்லையா, அதை நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம், மறுதளிக்கிறோம், அதுலேருந்து மாறுபடுறோம். பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி ஆக்குறது, யார் வந்து நீதி கட்டு வந்து வழக்கு தொடுத்தாங்களோ அவங்களே குற்றவாளி ஆக்குறது. யார் வந்து இங்க எங்க எங்களுடைய தொட்டியில வந்து மலத்தை கலந்துட்டாங்க, இதை வந்து பாருங்க, எங்களுக்கு நீதி வேணும், நாங்கள் அந்த மலத்தை மலம் கலந்து தன நீரை குடிச்சு எங்கள் உடல்நிலை சரியாக சரியில்லாம போயிடுச்சு, நாங்கள் அவதிப்படுறோம், நாத்தம் அடிக்குது அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்களோ, யார் அந்த தொட்டியில வந்து ஊர் முழுக்க எல்லாருக்கும் முன்னால ஏறி நின்னதை பார்த்து அதை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டாங்களோ அவங்களே குற்றவாளியாக்கி, அவங்க எடுத்த போட்டோவை அவங்களுக்கு எதிரான ஆதாரமாக்கி, அவங்க பேசிய ஆடியோவை அவங்களுக்கு எதிரான ஆதாரமாக்கி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் குற்றவாளிகள், இவங்க தான் குற்றவாளிகள்னு சொல்லி அரசு தரப்பு சொல்றதை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வன்மையாக மறுக்கிறது, வன்மையாக கண்டிக்கிறது. இதில் வந்து துளியும் உண்மை இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி ஆக்குற அவலம் அங்க நடந்திருக்கு. அந்த மூணு பேரும் வந்து வேற மாதிரியான மனநிலை இருக்கிறாங்க. அவங்க சமீபத்தில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு இதழுக்கு அளித்த பேட்டியில வந்து இதுக்கு எங்களை அவங்க கொன்று போடலாம், இதுக்கு நாங்கள் இறந்து போக கூட தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அளித்த பேட்டி வந்து அவங்க மனதனுடைய ஆழ்மனதனுடைய வெளிப்பாடு. அப்படிப்பட்ட ஒரு அவலம் நடந்துடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய வேதனையா இருக்கு. இதை நாங்கள் மறுதளிக்கிறோம். ஆனால் சிபிஐ விசாரணை கேட்குறோம்னா சிபிஐ விசாரணையில மட்டும் பெரிய நீதி கிடைச்சிரும்னு நாங்கள் நம்பல. முன்னுதாரணங்கள் இருக்கு. சிபிஐயாலையும் நீதி கிடைக்காத தாமதப்படுத்தப்பட்ட நீதியாகவும் கிடைக்காத நீதியாகவும் இருக்கிற முன்னுதாரணங்கள் இருக்கு. ஆனால் எங்களுக்கு வேற வழி இல்லை. இந்த சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் போராட வேண்டியிருக்கு. அதுக்கு தான் நாங்கள் போகிறோம். இப்போ எங்களோட வழக்கறிஞர்கள் அங்கே போனாங்க, அங்கே பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. அப்போ நாங்கள் கேட்குறோம், என்ன ஒன் ஃபார்ட்டி ஃபோராக போட்டிருக்கு அந்த vengaivayalக்கு, நாங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் அவங்க ஆர்டரை காட்டுங்கன்னு கேட்டால் ஆர்டர்லாம் இல்லை, நீங்கள் கலெக்டர் போய் பாருங்க. கலெக்டர் போய் யாருக்கு
திருமாவுக்கு அனுமதி வழங்கல, திருமாவுக்கே அனுமதி வழங்கல.
யாரும் போக முடியாதுங்க. இப்போ ஒரு பாட்டி இறந்துருக்காங்க இன்னைக்கு. அந்த பாட்டி வந்து அந்த குற்றம் சுமத்தப்பட்ட மூணு பேர்ல ஒருத்தரோட பாட்டி இறந்துருக்காங்க. அந்த அம்மாவை ஒரு நல்லடக்கம் பண்ணணும், அடக்கம் பண்ணணும். அப்போ அவங்களோட உறவினர்கள் வெளியூர் பக்கத்து ஊர்லேருந்து வரணும். இவங்க ஒரு தேவைக்காக வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். அவங்கள வந்து இடுகாட்டு கழிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும், இல்லை சுடுகாட்டு கழிச்சிட்டு போகிற தேவை இருக்குது. இதுக்கு வந்து உறவினர்கள் வரணும். இதை அனுமதிக்கலை. அது ஒரு தனித்தீவாக வச்சு காவல் பார்க்குறாங்க காவல்துறை. அதை தடுத்து உள்ள விடாம வெளில விடாம பார்க்குறாங்க. இது வந்து அராஜகத்தினுடைய உச்சம் இல்லையா? எங்க எங்க இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. இங்க இருக்கிறோம் நம்ம. எவ்வளவு பெரிய அநீதி இது! என்ன அரசு நடந்துகிட்டு இருக்கு? இது என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒரு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு அரசு நடந்துகிட்டு இருக்குதா? அரசின் மீது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, முதலமைச்சர் இதுல உடனடியாக தலையிடணும், முதலமைச்சர் வாய் திறக்கணும், அந்த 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 அம்மாவை அடக்கம் பண்றதுக்கு உதவி பண்ணணும். இன்னைக்கு காலையில எங்க தலைவர் பேட்டி கொடுக்குறாரு. இது எவ்வளவு பெரிய அசிங்கம் பாருங்க. ஒரு வயதான அம்மா இறந்துருக்கிறாங்க, அவங்களை அடக்கம் பண்றதுக்கு முதலமைச்சர் தலையிட்டு வந்து செய்யணும்னு சொல்லி ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு எட்டு சதவீத வாக்குகள் வாங்கி ஒரு நாலு எம்எல்ஏக்களை ரெண்டு எம்பிக்களை வச்சிருக்கிற அரசு தேர்தல் ஆணையத்தினுடைய அங்க அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு மீடியாக்களை பார்த்து, அந்த அம்மாவை அடக்கம் பண்றதுக்கு முதலமைச்சர் வந்து தலையிடணும்னு சொல்றாரு. முதலமைச்சர் தலையிட்டு பேசாதது மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. இதுல இது வந்து நீதிமன்றம் சொல்லுது, இது அரசியல் மேடையாக்க வேண்டாம், இது அரசியல் மேடையாக்க வேண்டாம், பிரச்சார மேடையாக்க வேண்டாம் அப்படின்னா ஏத்துக்குங்கன்னு அர்த்தம். நாங்க சொல்றோம் நீங்க ஏத்துக்கன்னு அர்த்தம். ஏன் கீழமை நீதிமன்றங்கள்ல சொன்ன தீர்ப்புகள் வந்து மேல உள்ள அப்பீலுக்கு போய் அந்த அந்த கோர்ட்டுக்கு எதிரான தீர்ப்பை நீதியை நாங்க வாங்கின இதுக்கான முன்னுதாரண வழக்குகள் இல்லையா? அப்படி இதுல நடக்கக்கூடாதா?
இது எந்த வகையில் நியாயம்? இது எந்த வகையில் நியாயம்? இது வந்து ஒரு P C R case, S C S T வன்கொடுமைக்கு உட்பட்ட கேஸு. அந்த கேஸை வந்து அந்த கேஸ்ல இருந்து மாத்திட்டாங்க, பிசிஆர் ஆக்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க, அந்த அந்த கேஸை தூக்கிட்டாங்க. ஆனா ஆஸ் ஆஸ் பர் லா ஒரு பிசிஆர் கேஸை வந்து மாடிஃபை பண்ணணும் அப்படின்னா வழக்கு தொடுத்தவங்ககிட்ட நீங்க அதை வந்து நோட்டிஃபிகேட் பண்ணி அவங்ககிட்ட பேசி அவங்ககிட்ட அனுமதி வாங்குற பிறகு தான் மாற்றணும். இப்போ நாங்கள் அந்த ப்ரேயரா வைக்கிறோம் அப்படிலாம் அவங்ககிட்ட சொல்லணும் அவசியம் இல்லை. நீங்க மூணு பேருமே எஸ்சியா இருக்கிறீங்க, அதனால அவங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லைன்னா நாங்க தான் வழக்கு தொடர்ந்தோம், எங்களுக்கு எதிராக வன்கொடுமை நடந்திருக்கு, எங்களுக்கு எதிராக வந்து மலத்தை கலந்துருக்கிறாங்க, நாங்க குடிக்கிற தண்ணியில வந்து மலத்தை கலந்துருக்கிறாங்க, எங்க ஊர் மக்களை பாதிக்கப்பட்டிருக்காங்க, எங்க அம்மா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், சுகவீனமாக இருக்கிறோம், நாட்டம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அதை நாங்க பிரச்சாரம் பண்றோம், அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரோம், ஊடகங்களை கொண்டு போறோம், நாங்க தான் செய்யறோம் அதை. இப்ப நாங்களே குற்றவாளிகள், நாங்களே கலந்துட்டோம் அப்படின்ற குற்றவாளிகள். இதை நாங்க அப்படியே ஏத்துக்கணும், ஏத்து பேசக்கூடாது. என்ன அராஜகம், என்ன ஆணவம், என்ன அதிகார திமிரு, எங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கலையே. இவ் வழக்கறிஞர்களை போய் சந்திக்க கூடாது, எந்த ஊர் சட்டம் இது? இது என்ன நடைமுறை? இப்ப நாங்க அதுக்கு கேஸ் போட்டிருக்கிறோம், வழக்கறிஞர்களை போய் சந்திக்கிறதுக்கு நாளைக்கு வந்து கேட்டிருக்கிறோம். சட்டப்படி தான் நாங்க போராடணும், வேற என்ன செய்ய முடியும் நாங்க? இப்ப உடனடியா நாங்க என்ன கேட்க முடியும்? காவல்துறை விசாரணை திருப்தி இல்லைன்னு சொன்னோம், சிபிஐ சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்லிச்சு, சிபிசிஐடி அதை உறுதிப்படுத்துது. அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்கு? சிபிஐ தான் கேட்கிறோம், அதை நாங்கள் கேட்கிறோம். அவங்க மட்டும் சரியான நீதியை கொடுத்துருவாங்களா எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு வழி இல்லை. நாங்கள் சட்டத்தை நம்புறோம், நீதி நம்புறோம், நீதி கிடைக்கும்னு நம்புறோம், நியாயமான விசாரணை வேணும்னு நாங்கள் நம்புறோம். இப்போ நாங்கள் கேட்குறோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்குது, நாங்கள் கேட்கறத குத்தி காட்டி பாஜக கேட்குது, அதை நக்கல் பண்ணி அதிமுக கேட்குது. பாருங்க கூட்டணி கட்சியிலிருந்தே கேட்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா தமிழிசை சொல்றாங்க, சிறுத்தை பதுங்குமா பாயமா, எல்லாருக்கும் ஏளனமா போச்சு. ரொம்ப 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 மன வேதனையோட பதிவு பண்றேன். அக்கா தமிழிசை அப்படி பேசிருக்க கூடாது. ஏன் சிறுத்தை தான் சீரணுமா? ஏன் thiruma தான் கேட்கணுமா? நீங்க கேட்க மாட்டீங்களா? இது என்ன எந்த வகையில சொல்றாங்க அவங்க? எந்த இதுல சொல்றாங்க? thiruma ஒரு தலித் அப்படின்னு சொல்றாங்க, அப்படித்தானே? அங்க பாதிக்கப்பட்ட ஒரு தலித்து, அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் thiruma thiruma ஒரு தலித்து, அவருக்கு ஏன் கோபம் வரலான்னு பேசுறாங்க. இந்த அம்மா என்ன அப்படி அப்படிப்பட்ட ஜாதியில இருந்து வந்தவங்களா? இவங்களுக்கு பின்னணி என்ன? இவங்க மூதாதையர்களோட பின்னணி என்ன? இது பேசலாமா? என்ன பேச்சு? அதுதான் சொல்றேன், டாக்டர் தமிழிசை பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. இன்னும் சொல்ல போனா மிகவும் பாதிக்கப்பட்ட சமூகத்திலிருந்து இன்னைக்கு வளர்ந்து வந்தவங்க அவங்க. அந்த சமூகம் ஒரு ஒரு காலகட்டத்தில் மிக அடக்குமுறைக்கு உள்ளாக்குன சமூகம். அதோட பிரதிநிதி நான் நான் சொல்றேன், சாட்சியாரன்னு சொல்றேன். அப்படிப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவங்க. அந்த எந்த மனநிலிருந்து பேசுறாங்க அந்த அம்மா? அதுதான் பார்ப்பனிய மனநிலை, அதுதான் இந்த அதுதான் இந்துத்துவ மனநிலை, அதுதான் மத மதத்துவ மத மனநிலை, அதுதான் சனாத சனாதன மனநிலை, அதுதான் அதிகார திமிரு, ஆணவம். இதைத்தான் நான் ஒட்டுமொத்தம் சனாதனம்னு சொல்லி சனாதனம்னு சொல்லி ஒரு வார்த்தையில சொல்றோம். இப்ப நீங்க எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவீங்க? அவங்களை கவர்னர் ஆக்கிட்டாங்க, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம். ஆனா மாறலையே. இவங்க மாதிரி ஆட்கள் அதிகாரத்துக்கு வந்தா என்ன நீதி கிடைச்சிடும் எங்களுக்கு? அதுதான் அந்த ஆளுநர் சொன்னதுக்கு நாங்க மறுப்பு சொல்றோம்.
அடையாளம் மட்டும் போதாது, ஆத்மார்த்தமான புரிதல் உள்ள, போராட்ட குணம் உள்ள, உண்மையான நேர்மையான ஒருத்தர் வேணும்னு சொல்றோம். அவர் வந்து சாதி அடையாளம் முக்கியம் இல்லை, அவர் சமத்துவனுடைய அடையாளமா இருக்கணும், சமூகத்தினுடைய அடையாளமா இருக்கணும், ஜனநாயகத்துடைய அடையாளமா இருக்கணும். அந்த கேண்டிடேட் அவர் தலித்தா இருந்தா ரொம்ப சந்தோஷம். அவர் தான் thiruma ஆக்குவாங்களா? ஆக்குவாங்களா? முதலமைச்சர் ஆக்குவாங்களா? இதே சித்தாந்தத்தோடு இருக்கிற சமூக சமரசமே இல்லாத thirumavai முதலமைச்சர் ஆக்குவாங்களா? ஆணி வேறு அறுத்துவிடுவாரு, சனாதனத்துடைய ஆணி வேறு அறுத்துவிடுவாரு. பாஜகவை இன்னை வரைக்கும் ஓட விட அங்க வந்து வளர விடாம ஓடி ஓட விட்டு இருக்கிறது முக்கியமான காரணம் டாக்டர் thiruma. அவரை தொட முடியாம தான் அப்படி டீஸ் பண்ணி பார்க்கறது, நக்கல் பண்ணி பார்க்கறது, சிறுத்தை பதுங்குமா பாயுமா, டாக்டர் தமிழிசை எச்சரிக்கை சொல்றாரு. அதான் ரொம்ப அபத்தமான பேச்சு. உங்களோட பதவிக்கும் உங்களோட தகுதிக்கும் பொருத்தமில்லாத பேச்சு, அப்படி பேசக்கூடாது. இதுல முதலமைச்சர் தலையிடாதது மிகப்பெரிய வருத்தம். எத்தனை முறை சொல்லுவார் டாக்டர் thiruma? எத்தனை முறை சொல்லுவாரு
இல்ல, அவர் கண்ட்ரோல்ல இருக்கிற சிபிசிஐடி போலீசார் தானே தீர விசாரிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அவங்க வந்து கோர்ட்ல தாக்கல் செய்த அந்த சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறது பொய்யா இருக்க முடியுமா?
சார்? காவல்துறை சொன்னா காவல்துறை பொறுப்பு யாரு? முதலமைச்சர். சிபிஐ சிபிசிஐடி சொன்னா சிபிசிஐடி பொறுப்பு யாரு? எக்ஸிம் பொறுப்பு யாரு? முதலமைச்சர். அவர் சொல்றதுதானே அர்த்தம். காவல்துறை சொன்னா முதலமைச்சர் சொல்றதானே அர்த்தம். இது முதலமைச்சர் தான் சொல்றாருங்க. இந்த பாதிக்கப்பட்ட இந்த இந்த வழக்கு தொடுத்த அந்த மலம் கலந்துச்சுன்னு சொன்ன அந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களை குற்றவாளி சொல்றது முதலமைச்சர் தான் சொல்றாரு. முதலமைச்சர் தான் குற்றம் சுமத்துறாரு, அவங்களை குற்றவாளி சொல்றது முதலமைச்சர் தான் சொல்றாரு. அதுக்கு அப்படிதான் அர்த்தம். அதனாலதான் சொல்றோம் முதலமைச்சர் தலையிடணும்னு சொல்றோம், தமிழக முதல்வர் தலையிடணும்னு சொல்றோம். இப்ப நான் கேட்கறது ரொம்ப சிம்பிளான கோரிக்கை தானே, சிபிசிஐடி விசாரணை தேவை.
இல்ல, இப்போ உங்க தலைவர் வந்து ஒரு போன்ல பேசிட முடியாதா? முதல்வர் தொடர்பு கொண்டுற முடியாதா?
நீங்க எப்படி பேசுறீங்க? உங்க முன்னாடி சொல்றோம், ஊடகங்கள் முன்னாடி சொல்றோம், நேரடி சந்திச்சு கோரிக்கை வைக்கிறோம். அது இப்படிதான் இது தொடர்பாக தான் பேசிட்டு வந்தோம்னு வெளில வந்து சொல்றோம், vengaivayal தொடர்பாக தான் பேசிட்டு வந்து வெளில வந்து சொல்றோம். அப்புறம் போன்ல பேசினா போதும்னா ரகசியமா பேசினா எப்படி நடந்துரும்? வெளிப்படையா பேசி வெளிப்படையா தெரியப்படுத்தின விஷயத்துக்கே தீர்வு இல்லைன்னு சொல்லும்போது நீங்க பேசுறது எனக்கு புரியவே இல்லை. என்ன ஓவர் போன்ல பேசினா எப்படி நடந்துரும்? அது நடக்கலைங்கிறது தான் மனக்குமுறல், அது நடக்கலைங்கிறது தான் வேதனை. விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த வேதனை இருக்கு, ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த வேதனை இருக்கு, ஒவ்வொரு தமிழக அரசு மீது வேதனை இருக்குங்க.
திமுக அரசு மீது வேதனையில இருக்குங்க.
நீங்க எங்க திமுக அரசுன்னு சொல்றீங்க,
திமுக தானே தமிழ்நாடு அரசுல உட்கார்ந்துருக்கு, அதனால அதிகாரத்துல.
அதை சொல்லுங்க. இது அதிமுக இருந்து இதே மாதிரி செஞ்சாலும் இங்க வேதனை இருக்கு, காங்கிரஸ் இருந்து இதே செஞ்சாலும் எங்களுக்கு வேதனை இருக்கு, அரசு மேல வேதனை வேதனை இருக்கு, முதலமைச்சர் மேல வேதனை இருக்கு. உங்க பாஷையில சொன்னா திமுக மேல எங்களுக்கு வேதனை இருக்கு. அது கட்சிங்க, அது அதை நான் சொல்ல விரும்பலைங்கிறேன். நான் அரசு சொல்றேன், நான் அரசு இயந்திரங்கிறது நீ கட்சியோட முடிச்சு போட வேண்டாம்னு சொல்றேன். நான் தமிழக முதல்வர் எல்லாருக்கும் பொதுவானவர்ல, பாஜக காரருக்கும் அவர் தான் முதலமைச்சர், விசிக காரருக்கும் அவர் தான் முதலமைச்சர், காங்கிரஸ் காரருக்கும் அவர் தான் முதலமைச்சர். அந்த அடிப்படையில் பாருங்க, நீங்க அப்படி பாருங்க. நீங்க நீங்க அதை சுருக்குறீங்க, திமுக கூட கொண்டு முடிச்சு போடுறீங்க. யார் வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னு நீங்க நம்புறீங்க. எங்களுக்கு நம்பிக்கை இழந்து போய் நிற்கிறோம், வேதனையோட உச்சத்தில் நிற்கிறோம், நாங்க வெறுப்பினுடைய உச்சத்தில் நிற்கிறோம், விரக்தியினுடைய உச்சத்தில் நிற்கிறோம். எங்க மனநிலையும் அங்க இருக்கிற அந்த மூணு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா, அவங்க மண்ணில், அவங்க குடும்பத்தின் மண்ணில், அந்த ஊர்க்காரங்க மண்ணிலும் ஒரே மாதிரி இருக்கு. தொடர்ந்து போராடுறாங்க.
வெளியில வந்து போராட முடியல, ஒரு பேட்டி கொடுக்க முடியுதா அவங்களால? ஒரு ஊடகங்கள் போய் அவங்ககிட்ட பேச முடியுதா? ஊடகங்கள் போக முடியாத, வழக்கறிஞர்கள் போக முடியாத, அரசியல் கட்சியுடைய மக்கள் பிரதிநிதிகள் போக முடியாத ஒரு ஊர் இந்த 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 மாநிலத்தில் இருக்குன்னா இது அசிங்கம் இல்லையா? சமூக நீதியினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்ற முதல்வருக்கு இது அசிங்கம் இல்லையா? நேரடியா சொல்றாங்க, தமிழக முதல்வர் நேரடியா சொல்றாங்க. இது அவருக்கு அசிங்கம் இல்லையா? அவருக்கு வேதனை இல்லையா? எங்கள் பிரதிநிதி தானே அவரு, விசிகாவோட பிரதிநிதி தானே அவரு. நாங்க ஆதரிக்கிறோம்ல, இப்ப வரைக்கும் ஆதரிக்கிறோம்ல, நின்னோம்ல, உங்களை முதலமைச்சர் எங்கள் முதல்வர் உங்களுக்கு சொன்னோம்ல, மக்கள் முதல்வர் சொன்னோம்ல. அப்ப இதுக்கு குறைஞ்சபட்ச கோரிக்கைங்க, சிபிஐ விசாரணை வேண்டும். நீதி இல்லை, மறுக்கப்பட்ட நீதியாக நாங்கள் உணர்றோம், பாதிக்கப்பட்ட நீதி கிடைக்கல நாங்கள் நினைக்கிறோம், இது ஏற்க முடியாது. அடுத்த ஆப்ஷன் எங்களுக்கு இல்லை, பெருசா நம்பர் நம்பர் நாங்க, ஆனா வேற வழி இல்லை, கேட்கிறோம். அதை செஞ்சா என்ன? அதை கொடுத்தா என்ன? அந்த விசாரணை உத்தரவிட்டா என்ன? இப்ப இது இந்த இந்த மாதிரியான ஒரு விளக்கங்கள்லாம் சொல்ற அந்த அர அந்த அரசு எங்களுக்கு எங்களுக்கு தெரியப்படுத்துச்சா? நாங்க கொடுத்த வழக்கை, நாங்கள் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே தொடுக்கப்பட்ட வழக்கை எங்களோட அனுமதி இல்லாமலே மாத்தி நீர்த்து போக சொல்லி சாதாரண வழக்காக்கி எங்களை குற்றவாளியாக்க முயற்சி செய்த அரசு எங்களுக்கு நோட்டிபிகேஷன் கூட கொடுக்கக்கூடாதா? சம்பந்தப்பட்ட அந்த பையனோட அத்தையும் அவங்களும் பேசுற ஒரு ஆடியோவை கட் பண்ணி போட்டு, நீ ஒத்துக்காதப்பா, எதா இருந்தாலும் ஒத்துக்காதப்பா அப்படின்னு அந்த அம்மா பேசுறதையும், ஏ நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், நான் அதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற அந்த அத்தைன்னு சொல்றதையும் மட்டுமே போட்டா, ஏன் அந்த பத்து நிமிஷம் ஆடியோ அந்த ஜட்ஜி கேட்க மாட்டாரா? இந்த இந்த ஊடகங்கள் கேட்காதா? முழுசா அதை போட்டா என்ன?
அது மட்டும் தானே வெளியே வந்துருக்கு.
ஏன் எதை ஒத்துக்காதுன்னு சொன்னாங்க அந்த அம்மா? எதை ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க அந்த பையன்? அவங்க மிரட்டுறாங்க, ஆசை காட்டுறாங்க, அடிச்சு பயம் காட்டுறாங்க, ஒத்துக்க சொல்றாங்க, நீ தான் பண்ண ஒத்துக்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு தான் ஒத்துக்காதப்பா, எது நடந்தாலும் நம்ம வந்து நீதிக்கு எதிராக போகக்கூடாதுப்பா, அது பெரிய பழிபாவம் ஆயிரும், உன்னோட போகாதுப்பா, உன் குடும்பத்தை உன்னோட வாரிசுகளை எல்லாம் பாதிக்கும்பா, நம்ம தலை தலை நிமிர்ந்து வாழ முடியாதுப்பா, இது பெரிய அசிங்கம், எது நடந்தாலும் உண்மையை நீ பேசு, எவன் பேச்சையும் கேட்டு ஒத்துக்காத, போலீஸ்காரன் பேச்செல்லாம் நம்பாத, அது நீ ஒத்துக்காதுன்னு சொன்னா அந்த ஒத்துக்காதுன்னு சொன்னதை மட்டும் போட்டா, ஏன் அந்த முழு ஆடியோ போட்டா என்ன? அதை வெளியிட்டா என்ன? இப்ப வெளிவந்திருக்கிற புகைப்படங்கள் யார் எடுத்த புகைப்படம்? அந்த பையங்க எடுத்த புகைப்படம். அந்த வீடியோ, அந்த மலம் கலந்த அந்த வீடியோ யார் எடுத்த வீடியோ? இந்த பையங்க எடுத்த வீடியோ. இந்த பையன் தான் சொல்றான், அம்மா ஒரே நாத்தமா இருக்குதம்மா, பயங்கரமா நாத்தமா இருக்குதம்மா, வாய் வைக்க முடியலம்மான்னு சொல்லி இது பண்றான். குடிக்கிறாங்க, குடிச்சு நோய்வாய்ப்படுறாங்க. நான் இவன் இவன் பேசி பார்த்தா பக்கத்து வீட்டுல பேசுறாங்க, பக்கத்து தெருல பேசுறாங்க, ஒட்டுமொத்தமா கிராமம் முழுக்க நாறுதேன்னு சொல்றாங்க. ஊர் கூடி எல்லாரும் முன்னிலையிலும் ஊர் சார்பா மேலே ஏறி பார்த்து ஐயோ மலம்ல கலந்து கிடந்திருக்கு, இப்படி கலந்துருக்குன்னு சொல்லி அதை போட்டோ எடுத்தா, அதை வீடியோ எடுத்தா, அதை வெளியிட்டா, அதையே ஆதாரமாக ரெண்டு வருஷம் கழிச்சு அதே ஆதாரமாக தீர்ப்பு சொல்லுவீங்களா?
இல்லை, வீடியோ எடுக்கும்போது அந்த பையன் வந்து சிரிக்கிறாரு பாருங்க அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து போலீஸ் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு.
இதெல்லாம் பேச்சா? சிரிக்கிறாரு, குனிறாரு, நிமிர்றாரு, அத்தை கிட்ட பேசுறாரு, ஆட்டுக்குட்டி கிட்ட பேசுறாரு. இது என்ன பேச்சு? இது என்ன? இதெல்லாம் ஒரு பதிலா?
அந்த சம்பந்தப்பட்ட ஒருத்தர் காவலர், அதுல மூணு பேர்ல ஒருத்தர் காவலர். நீங்க நீங்க ஒத்துக்கிடுங்க, முரளிராஜா காவலர், அவர்கிட்ட நீங்க ஒத்துக்கிடுங்க.
முரளிராஜா
முதல்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவர் த்ரெட்டன் பண்ணாங்க, அவங்க அசரில் ஒன்று ஆசை வார்த்தை காட்டுறாங்க, உங்களை நான் ப்ரொமோட் பண்ணிடுறேன், ஸ்ட்ரைட்டா எஸ்ஐ ஆக்கிறேன். அப்போ அவர் சொல்றாரு, ஏன்னா என்ன குற்றவாளின்னு சொன்னப்படி எஸ்ஐ ஆக்க முடியும்? மிகப்பெரிய சமூக குற்றத்தை பண்ண குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த குற்றவாளி எப்படி எஸ்ஐ ஆக்க முடியும்? அவன் கேட்கறான், என்னையா பேசுற நீ, எப்பேற்பட்ட ப பழிபாவத்தை ஏத்துக்க சொல்ற, இதை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வீடு தரேன்னு சொல்றாங்க, பணத்தை காட்டி பேசுறாங்க. இப்படி குற்றம் சுமத்தும் போது இந்த உண்மை கரையும் சோதனையை நீ ஓப்பனாவே பண்ணு. இது வந்து உலகத்துக்கே முன்மாதிரியான விசாரணை இருக்கட்டும், ஒளிமறைய வேண்டியில்லை. முதலமைச்சர் பேசட்டும், வாய் திறந்து பேசட்டும். என்ன தொழில்நுட்ப ரீதியில வந்து அவங்க கண்டுபிடிச்சு பண்ணிட்டாங்க? இவங்களுக்கு எதிரான என்ன ஆதாரத்தை அவங்க சொல்றாங்க? உங்களை பழி வாங்கணும்னு நான் நினைச்சேன்னா நீங்க குடிக்கிற தண்ணியில வந்து மலத்தை கலப்பனா, நான் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்து நானே குடிச்சிட்டு இருப்பானா? எங்க அம்மா அப்பாவை குடிக்க சொல்லுவானா? என் பிள்ளைங்களை குடிக்க சொல்லுவானா? என்ன லாஜிக்குங்க இது? அந்த ஆங்கிள் விசாரிக்கவே இல்லை இவங்க. இது சாதிய விரோதத்தினால் நடந்தது அல்ல. எப்படா கண்டுபிடிச்ச நீ?
இந்த தனிப்பட்ட பழிவாங்கல் தான் அப்படிங்கிறாங்க.
குற்றமே அதுதானே, நாங்க சொல்ற குற்றச்சாட்டே அதுதானே, வழக்கே அதுதானே. அந்த அடிப்படையில் நீங்க என்ன விசாரிச்சீங்க? சமூக பதட்டத்தை உருவாக்குற அந்த சாதிய துவேஷம் இருக்குது, அந்த வன்மம் இருக்குங்கிற ஆங்கிள் என்ன விசாரிச்சீங்க? அந்த விசாரணையில என்ன கண்டுபிடிச்சீங்க? யாரை விசாரிச்சீங்க? நீங்க விசாரிக்கவே இல்லையே, அப்படி விசாரணை நடக்கவே இல்லையே. இவர் இப்படி சொன்னார், இப்படி சொன்னார், அதனால செஞ்சாருன்னு ரொம்ப ரொம்ப ஷார்ட்டா. இதுக்கு ரெண்டு வருஷமா, இதுக்கு ரெண்டு வருஷமா என்ன விசாரணை நடத்துனீங்க நீங்க?
இல்ல அவங்க போக்கிலேயே வந்து நாங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணோம், அப்பதான் வந்து இந்த கேஸ்ல வந்து சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணோம், அதனால வந்து கண்டுபிடிச்சோம்.
இப்ப ஒத்துக்கிட்டாங்களா? இப்ப ஒத்துக்கிட்டாங்களா? அவங்க ஒத்துக்கிட்டாங்களா?
இல்ல இந்த ஆடியோ இந்த டேப் ரெக்கார்ட்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இவ்வளவு நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க.
அது வெட்டி ஒட்டி ஏன் போடுறீங்க அந்த ஆடியோவை? முழுசா போடுங்கன்னு தானே சொல்றோம். இது என்ன அவங்க போற போக்கிலே விட்டோம், அவங்க பேச்சு இதெல்லாம் வந்து அபத்தமான பேச்சு. இந்த திமுக காரங்க பேசணும் அபத்தம், பாஜக காரங்க பேசணும் அபத்தம், இல்லை வந்து அதிகாரிகள் பேசணும் அபத்தம், இல்லை காவல்துறை பேசணும் அபத்தம். இது வந்து உண்மைக்கு மாறானது, மன வேதனை உருவாக தரக்கூடியது. இதுல விடுதலை சிறுத்தை கட்சி மாறுபட்டு நிற்குது, நீதி காக்க நிற்குது, சமரசம் இல்லாம களத்தில் நிற்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் கடைசி வரை நிற்கும். டாக்டர் thiruma நிற்பார், இல்லை நீதி கிடைக்கிறது நிற்பார். சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறோம், அது கொடுக்கணும். முதலமைச்சர் வாய் திறக்கணுங்க, முதலமைச்சர் வாய் திறந்து பேசணுங்க. அவருக்கு தெரியாது எதுவுமே இருக்காது. அவர் தான் அல்டிமேட், அவர் தான் பொறுப்பு. காவல்துறை பேசினாலும் சரி, சிபிசிஐடி பேசினாலும் சரி, கோர்ட் பேசினாலும் சரி, எல்லாத்துக்கும் முக்கியமா இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறது தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் தான் பதில் சொல்லணும், அவர் பேசணும். அவர் பேசணுங்கிறதா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய எதிர்பார்ப்பு.
உங்கள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjun அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார். அப்புறம் அவரே முழுமையான கட்சியிலிருந்து வெளியேறுறேன் அப்படின்னு சொல்லி வெளியேறினார். அப்புறம் திடீர்னு அதிமுக போவீங்களா தவெக போவீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வியெல்லாம் எழுப்பப்பட்டது. இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல விரும்பல, நான் போக போக என்னுடைய அரசியல் பயணத்தில் பாருங்க அப்படின்னு சொன்னார். இப்போ தவெகவில் அவர் வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஒர்க் பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய முன்னாள் நிர்வாகி அங்க இருக்காரு.
இல்லைங்க, aadhav arjun நீக்கப்பட்டாருன்னு சொல்லிட்டீங்க. இப்போ நீக்கெல்லாம் படலை, நாங்கள் நீக்கலைங்க. அவரை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தோம், அது இயல்பா இருக்கிறது.
இடைநீக்கம்
ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக அர்த்தம் இல்லை. கட்சிக்குள்ளதான் இருக்கிறார், அவருக்கு வாய்ப்பு இருக்கு. ஒழுங்கு நடவடிக்கை குழுவில் வந்து அவர் மறு முறையீடு செய்யலாம், மேல்முறையீடு செய்யலாம். இல்லை இல்லை நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் அங்கே நடக்கலை, இந்தந்த காரணங்கள்லாம் நான் செஞ்சேன், நான் நான் என்னுடைய ரெண்டு சரியாக விசாரணை பண்ணலை, என்னோட தரப்பு நியாயத்தை சொல்ல வாய்ப்பு வழங்கலை, அவர் நான் இந்தந்த கோணத்துலேருந்து சொன்னேன், நான் உங்கள் பார்வையில் தப்பாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் விளக்கம் சொல்லலாம். அது ஏற்றுக்கொள்ள கூட படலாம். எடுத்த முடிவு மறுபரிசீலனை கூட உள்ளாக்கப்படலாம், அல்லது மன்னிப்பு கோரினால் மன்னிப்பு வழங்கப்படலாம். இவர் நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுத்தது தொடர்பாக அவர் கொடுத்த பேட்டி வந்து மறுபடியும் வந்து முரணா இருக்கு. அவர் பேச்சு வந்து சரியா இல்லை, கட்சி கட்டுப்பட்டதா இல்லை. அப்ப அடுத்த தலைவர் சொல்றாரு, அவருடைய அவருக்கு ஏதோ உள்நோக்கம் இருப்பதாக, அவருக்கு ஏதோ தனிப்பட்ட செயல் திட்டம் இருப்பதாக நான் உணர்கிறேன்னு தலைவர் சொல்றாரு. அப்போ என்ன சொல்லணும்? இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைண்ணே தலைவரே, அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து இங்கே வந்திருக்கணும். அவர் இங்கே நீடிக்க விரும்பி இருந்தால். அதான் இப்போ தலைவர் சொன்னார், அவர் எங்கள்கிட்ட வந்து தொடராமல் போனது, எங்களோட சேர்ந்து பணி ஆற்ற முடியாமல் போனது எங்களுக்கு வருத்தம் தான். ஆனால் அங்கே இன்னொரு கட்சியில் போய் இணைஞ்சதுக்கு எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்கள் சொல்றீங்க ஏதோ வியூக அமைப்பாளராக வந்து, அப்படி இல்லை. எனக்கு கிடைச்ச தகவல் படி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிவிக்க போறாங்க அவரை. துணை பொதுச் செயலாளர் கூட இல்லை, பொதுச் செயலாளர் அறிவிக்க போறாங்க எனக்கு கிடைச்ச தகவல் படி.
ஷாக்கிங்கான நியூஸா இருக்கே சார், ஷாக்கிங்கா இருக்கே சார்.
அப்போ அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு ரிப்போர்ட் உங்களை மாதிரி தான், என்னென்ன எப்படி சொல்றீங்க என்னப்ப, ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு அப்படின்னு சொன்னப்ப ரெண்டு பேரும் அறிவிக்க போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் அவங்ககிட்ட. இது இன்னும் அறிவிப்பு வரலாம், இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் கூட அறிவிப்பு வந்திருக்கலாம், நாளைக்கு வரலாம். ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் படி அவர் கட்சியில் இணைகிறார்.
ஓகே,
வியூக வகுப்பாளராக அந்த ஒரு சில பேர் சொல்றாங்க ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது, அப்படி அதுக்கு வாய்ப்பு இல்லை, அது கட்சியில் இணைகிறார், ஒரு ஒரு அரசியல் கட்சியில் இணைகிறார். வாழ்த்துக்கள் அவருக்கு. அவர் வந்து கடைசியாக ஒரு இது சொல்லும்போது, நான் பெரியாரிய கொள்கைகளை, அம்பேத்கரிய கொள்கைகளை, தலித் மேம்பாட்டு அந்த அந்த சிந்தனையை அந்த உள்வாங்கி தான் செயல்படுவேன். உங்களுடைய மாணவராக, உங்களுடைய வெல்விஷராக தான் நான் இருப்பேன்.
ஆமாம்,
நான் உங்கள்கிட்ட நான் முரண்பட மாட்டேன். கருத்தியல் ரீதியாக நீங்கள் எப்பவும் எனக்கு வந்து தலைவர் நீங்கள் அப்படின்னு தலைவர் மேலே ஒரு நன்மதிப்போடு தான் அவர் வெளில போயிருக்கிறார், அப்படிதான் எழுதியிருக்கிறார்.
அது கடிதத்தில் அப்படியே எழுதிருந்தேன்.
ஆக நாங்கள் அதே மனநிலிருந்து நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய சகோதரர் அவர் எங்க வர்ற ஒரு கட்சியில் இணைகிறதும் அந்த கட்சியிலேருந்து வெளில போகிறதும் ஒன்றும் உலக அதிசயம் இல்லை. கட்சியில் பத்து பேர்
ஒருவேளை எதிர்காலத்தில் விஜய் thiruma கூட்டணி அமையுமா?
நாளைய கதையை நம்ம வந்து யூகத்தின் அடிப்படையில் எதுவுமே சொல்ல முடியாதுங்க, எதுவுமே சொல்ல முடியாது.
ஓகே
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் நாள் இருக்கு.
ஓகே
தேர்தல் கூட்டணியை பற்றி தலைவர் தான் முடிவெடுப்பார், எதுவும் நடக்கலாம். அது நம்ம இப்போ நம்ம சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே
நான் நடக்கட்டும். எது எங்கள் தலைவர் என்ன சொன்னாலும் அவர் அவருடைய வார்த்தை தான் எங்களுக்கு வேதம், அவர் வார்த்தை தான் எங்களுக்கு உத்தரவு. அது கீழ்ப்பணிதல் மட்டும்தான் எங்களோட ஒரு கடைசி தொண்டனாக இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டனுக்கு அதுதான் கடமை.
ஓகே.
நானும் ஒரு கடை அடைமட்ட தொண்டனாக தான் நான் உணர்றேன் நான். அந்த வகையில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உட்பந்தமிக்கு நன்றி சார்.